எல்லாருக்கும் வணக்கங்க.
கொஞ்சம் இங்கே கேளுங்க, சார் சொல்கிறத கேளுங்க. சவுண்டா சார்.
தலைமலை சேவா ட்ரஸ்ட்டு 2019 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் தலைமலை சஞ்சீவி பெருமானுடைய அவருடைய அனுகிரகத்தில் அவருடைய உத்தரவின் பேரில் மலைக்கு மேலே நடந்துட்டு இருந்த கிரிவலம் மிக ஆபத்தானது, ஒருத்தர் தவறி விழுந்துட்டார் அப்படிங்கிறதுனால பெருமாளுடைய உத்தரவுக்கு இணங்க தலைமலை சேவா ட்ரஸ்ட் சார்பாக 2019 இந்த கிரிவல பாதை வந்து அமைக்கப்பட்டது. 27 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவல பாதை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமி கிரிவலத்துக்கும் நூற்றுக்கணக்கான மக்கள் நடந்து வர்றாங்க. கொரோனாவுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து நடந்து வந்து பௌர்ணமி கிரிவலத்தில் வந்துட்டு இருந்தாங்க. தலைமலை சஞ்சீவி பெருமாள் மிகவும் சக்தி வாய்ந்த பெருமாள் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைமலையை சுற்றி இந்த கிரிவல பாதை நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிரிவல பாதை ரோடா மாத்துறதுக்காக நம்ம சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் அசம்பிளியில் பேசி 27 கிலோமீட்டர் இந்த கிரிவல பாதையை ரோடா மாற்றணும்னு சொல்லிட்டு 2 கோடி ரூபாய் தமிழக அரசு நிதி ஒதுக்கி இன்னைக்கு கிரிவல பாதைக்கான ஆய்வுப் பணிகள் நடந்துட்டு ரோடுக்கு. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்த சஞ்சீவி மலையுடைய தலைப்பகுதி கீழே விழுந்ததுனால உருவான மலை இது சஞ்சீவி மூலிகை மலை. இது அவ்வளோ பெரிய ஒரு சக்தி வாய்ந்த புண்ணிய பூமி இது. இப்படி இந்த மலையை சுற்றி 27 கிலோமீட்டர் கிரிவலத்தில் நடந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒவ்வொரு மாசமும் தலைமலை சேவா ட்ரஸ்ட் சார்பாக பெரிய நல்ல உள்ளம் படைச்சவங்கெல்லாம் இந்த கிரிவல பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குறாங்க. இப்போ நம்ம தொடங்கிய இந்த கிரிவல பாதை தொடங்கி இன்னைக்கு 67வது கிரிவலம். இந்த 67வது கிரிவலத்தில் இன்னைக்கு காலையிலேருந்து நடந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானத்தை வந்து வழங்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை வந்து தலைமலை சஞ்சீவி பெருமாள் வழங்கி இருக்கிறது வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழம்பெரும் நடிகர், தமிழகத்தில் வந்து அவர் பேர் சொன்னாவே தெரியாத ஒருத்தர் கூட இருக்க முடியாது, டிஎஸ் பாலையா அவர்கள். அவங்க குடும்பத்தை சார்ந்த அவருடைய பேரன் வந்து பாலாஜி தங்கவேல் வந்து அவங்க குடும்பத்தின் சார்பாக இன்னைக்கு அன்னதானத்தை கொடுக்கிறார். இவர் வந்து ஐயா தங்கவேல் ஐயா வந்திருக்கார். இவரை பற்றி நான் சொல்லணுங்க. அதாவது ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து, நம்மளை மாதிரி ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்து, கடுமையான வாழ்க்கையில் ரொம்ப வறுமையில் வந்து படித்து உயர்ந்து, அவருடைய வாழ்க்கையில் அவருடைய நேர்மையை அவருடைய உண்மைத்தன்மையை பார்த்து நடிகர் பாலையா அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய நடிகர், எவ்வளோ பெரிய சொத்துக்கு அதிபதி, எவ்வளோ பெரிய மனிதர், அவர் வந்து ஒரு நேர்மையான பையன், நல்ல பையன், படித்த பையன் வேணும்னு சொல்லிட்டு ஐயா தங்கவேல் ஐயா வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து திருமணம் செய்து வைத்தார். அப்படி அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அப்படி ஒரு நல்ல தம்பதிகளுக்கு பிறந்த ஒரு அற்புதமான சகோதரர் தான் பாலாஜி தங்கவேல் அவர்கள். இன்னைக்கு அவருக்கு வந்து 67வது பௌர்ணமி கிரிவலத்தில் அன்னதானத்தை வழங்கக்கூடிய பாக்கியத்தை தலைமலை சஞ்சீவி பெருமாள் கொடுத்திருக்கார். ஸோ அதனால இன்னைக்கு வந்து அவர் வந்து இந்த புண்ணிய பூமியில வந்து யாக பூஜையில கலந்துக்கிட்டு உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த புண்ணிய பூமியில வாழக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் நல்ல மழை வளத்தோடு நல்ல விவசாயம் கழித்து எல்லா மக்களும் நல்ல சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரேயர் தான் இன்னைக்கு யாக பூஜையில நம்ம பண்ணணும். தனிப்பட்ட ஒருத்தருக்காக பண்ணலை, இந்த மக்கள் எல்லாருக்காகவும் இன்னைக்கு வந்து யாக பூஜை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பூஜையில கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் தலைவர் சஞ்சீவி பெருமாள் அனுகிரகத்தை கொடுக்கணும். அதே போல இன்னைக்கு அன்னதானத்தை வழங்கி இவ்வளவு பெரிய யாக பூஜையை வந்து ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் பாலாஜி தங்கவேல் அவருடைய குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று தலைமலை ஸ்ரீ சஞ்சீவி பெருமாள் மகாலட்சுமி தாயாருடைய முழு அருளாசியோட எல்லா உங்களுடைய பிரேயர் எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு கோவிந்தா திருநாமத்தோட நம்ம ப்ரே பண்ணிக்குவோம்.
மணிவளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றமும் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
தலைமலை சேவா ட்ரஸ்ட் சார்பா உங்க எல்லாரும் சார்பா இந்த குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போட மன மகிழ்ச்சியோட வாழணும்னு சொல்லி பிரேயரோட இந்த மாலையை வந்து தலைமலை சேவா ட்ரஸ்ட் சார்பா அணிவிக்கிறாங்க. அன்பு சகோதரர் பாலாஜி தங்கவேல் அவரை பத்தி இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணுங்க. இவ்வளோ பெரிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்துல பிறந்த ஒரு மனிதராக இருந்தாலும் கூட யாராவது கஷ்டப்படுறாங்க, ஒருத்தர் வந்து ஒரு திறமையை வெளிக்கொண்டு வர முடியாம சிரமப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னா மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பல லட்சங்களை வந்து நிதி உதவியா பண்ணி இன்னைக்கு பல குடும்பங்கள் வந்து வாழ வச்சுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இவங்களால ஒரு கல்வி பெற்று, இலவசமா கல்வி பெற்று இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு 10,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு புண்ணியமான காரியத்தை வந்து செய்திருக்கார் அன்பு சகோதரர் பாலாஜி தங்கவேல் அம்மா எல்லாம், அதான் அம்மா அவங்க குடும்பம்.
அம்மா அம்மா அம்மா.
இதுல என்ன ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து தலைமலை சஞ்சீவி பெருமாள் இந்த புண்ணிய பூமியில நிறைய கைங்கரியம், நிறைய மக்களுக்காக சேவை பண்ணுங்கிறத பெருமாள் அனுகிரகத்தை கொடுத்திருக்கிறார். அதனால இன்னைக்கு வந்து இந்த பௌர்ணமி தினத்துல ஒரு யாக பூஜையோட இந்த மக்களுக்கு சேவை பண்ற சேவையை தொடங்கி இருக்கிறார். இது தொடக்கம். இன்னைக்கு ஒரு அன்னதானம் போட்டு இந்த புண்ணிய பூமியில வந்து தொடங்கி இருக்கார். இனி மலையை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கு, தலைமலை வளர்ச்சிக்கு, இந்த மக்களுடைய வளர்ச்சிக்கு முழுமையா உறுதுணையா இந்த குடும்பம் இருக்க போறாங்கன்ற நல்ல செய்தியையும் இந்த நேரத்துல நான் எல்லாரும் சார்பாக தெரிவிச்சுக்கிட்டு இந்த மாலையை வந்து அவருக்கு அணிவிச்சு அவர் மென்மேலும் அவருடைய அறப்பணிகள் சிறக்கணும்னு சொல்லி தலைமலை சஞ்சீவி பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கி அணிவிக்கிறேன். இதுல என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குலதெய்வமே மகாலட்சுமி தாயார். இப்ப இந்த இடத்துல இந்த புண்ணிய பூமியில இருந்து மகாலட்சுமி தாயார் சுவாமி சிலை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சிலை அமைஞ்சதுக்கான காரணம் சொல்றேங்கய்யா, இங்க வந்து இப்படி ஒரு ஆலயத்தை உருவாக்கணும் அப்படிங்கறத யாருடைய சிந்தனையிலும் இல்லாத விஷயம். இந்த தலைமலையுடைய வளர்ச்சி பணிகளுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு சுவாமிகள், நந்தகுமார் சுவாமிகள் அப்படிங்கிறவரு பொத்தனூர் வந்து இருந்தார். பொத்தனூர் வந்து இருந்த சமயம் இந்த பகுதியில நடேசன் சொல்லிட்டு ஒருவர் இருந்தார். அப்ப அவர் வந்து அந்த சுவாமிகள் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் கோயிலுக்கு போறப்போ அவருக்கும் அந்த சுவாமிகளுக்கும் நட்புறவு தொடர்பு வருது. அப்ப அந்த தொடர்பு வர்றப்போ அந்த சுவாமிகள் வந்து நான் தலைமலையை டெவலப் பண்றதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு. தலைமலை இவருடைய ஊருக்கு பக்கத்துல இருக்கு, வரதராஜபுரம் நடேசன் சார் ஊர். இவர் சந்திக்கிறது அங்க. தலைமலைக்கு வந்திருக்கீங்களா, என்ன மலையை பத்தி தெரியுமா? எனக்கு தெரியாது, கடவுளுடைய உத்தரவு நான் வந்திருக்கேன். நான் நடந்த நிகழ்வுகள் சம்பவத்தை வந்து உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன். அப்ப அவர் வர்றார், தலைமலைக்கு அடிவாரத்துக்கு வந்தார். இந்த பகுதியிலிருந்து பாதை போடுறதுக்கு பெரிய முயற்சி எடுக்கிறார். மலைக்கு மேல ரோடு போடுறதுக்கு நிறைய இடையூறுகள் அவரால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் மலைக்கு மேலே போறார், யாருக்குமே தெரியாது. பல முறை தலைமலைக்கு மேலே போயிருக்கார். அங்க போய் ராமர் பாதத்தை வைக்கணும்னு உத்தரவு, ராமர் பாதத்தை வைக்கிறார். நிறைய விஷயங்கள் தலைமலைக்கு டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணணும்னு நினைக்கிறார். அவரால் அந்த ஓலைச்சுவடியில படிச்சு பார்த்து அது பிரகாரம் பண்ணணும்னு நினைக்கிறத செய்யணும்னு ஆசைப்படுறார். ஆனால் அவரால் செய்ய முடியல. இந்த காலகட்டங்கள்ல தலைமலை கோவிலுடைய பரம்பரை அறங்காவலர்களா இன்னைக்கு வந்து நந்தகோபன் சார் செவந்திப்பட்டி அவங்க வந்து இருக்காங்க.
அவங்கக்கிட்ட வந்து தலைமலையை பற்றி ஓலைச்சுவடிகள் அவங்ககிட்ட இருக்குது. அந்த ஓலைச்சுவடியை போய் நந்தகோபன் சாமிகிட்ட கொண்டு போய் கொடுத்து ஆய்வு பண்ணுறார். அப்போ அந்த ஓலைச்சுவடியில் இருக்குது, திருவோண நட்சத்திரத்தில் மேலே வந்து பூஜை பண்ணி நீங்கள் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த திருவோண நட்சத்திரத்தில் நீங்கள் தொடர்ந்து செய்யணும், செய்துட்டு இருக்கிற சமயத்தில் பெரிய அதிசயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு அந்த ஓலைச்சுவடியில் இருக்குது. அது பிரகாரம் அவர் அதை கொடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இங்கே திருவோண நட்சத்திரத்துக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த காலகட்டங்கள் நடந்துட்டு இருக்கிறப்ப தான் எருமப்பட்டின்ற ஊரில் 19 வருஷமா நின்று போன திருவிழா அக்னிமாரி திருவிழாவை யாரோ ஒரு அம்மாவுடைய கனவுல சொல்லி நம்ம வரணுங்கிற அந்த பாக்கியம் கிடைச்சி நம்ம வந்து அந்த அம்மாவை வந்து பெட்டியிலிருந்து எடுத்து திருவிழாவையும் கும்பாபிஷேகம் நடக்கும். அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, சிவாண்ணா வாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அங்க திருவோண நட்சத்திரத்துக்கு திருவோணம் அன்னைக்கு பூஜை நடக்குது. மேல தொடர்ந்து ஓலைச்சுவடில் இருக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல தான் நம்ம வெங்கடாச்சலம் வாங்க, வெங்கடாச்சலம் ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
அப்படியே முன்னாடி வாங்க.
இவர் வந்து ஐயா, இவர் பக்கத்து ஊருங்க, நம்ம எருமப்பட்டிக்கு பக்கத்துல காவக்காரன்பட்டின்ற ஊரை சார்ந்தவர். இவர்கிட்ட தான் அந்த கோவிலுடைய தர்மகர்த்தா நந்தகோபன் சார் 91 பெருமாள் கனவுல வந்திருக்கார். மேற்கு திசையிலிருந்து வரவர் தான் தலைமலைக்கு வளர்ச்சி பணி பண்ணணும்னு சொல்றார். 91ல எருமப்பட்டியில் திருவிழா நடந்தது 2017ல. மலைக்கு மேல ஒருத்தர் கீழே விழுந்தது 2017ல, மேல நின்று போனது. இவர் 2017ல இந்த கச்சேரியில பார்த்து எருமப்பட்டியில நடக்காத ஒரு திருவிழாவை இந்த மாதிரி ஈரோட்டில இருந்து ராஜேஷ் சார் ஒருத்தர் நடத்தியிருக்காரு, அவர் சொல்றார். அப்போ அவங்கெல்லாம் என்னை வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கிற சமயம் நீங்க வந்து ஒரு சுவாமிஜிட்ட வரணும்னு என்னை அழைக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்கிறேன். தலைமலை கோவில் விஷயமா சுவாமியார் வந்திருக்கார் காஞ்சிபுரத்துல இருந்து, அவரை சந்திக்குங்கய்யா, தலைமலை கொஞ்சம் டெவலப் பண்ணணும்யா, கொஞ்சம் சந்திங்கய்யான்னு என்னை கூப்பிடுறாங்க எல்லாரும். அப்படி பொத்தனூருக்கு நான் இருங்க பக்கத்தில் இருக்குங்க, பரமத்தி பக்கத்தில் பொத்தனூர்ல ஊருக்கு என்ன அழைச்சிட்டு போறாங்க. அப்ப அந்த சுவாமிகள் இந்த ஓலைச்சுவடி ஆய்வு பண்ணி பல வருடங்களா கிரந்தத்துல செப்பு தகடுல அந்த ஓலைச்சுவடியில் இருந்ததெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. இன்னும் அந்த ஓலைச்சுவடியில் இருந்தது கிரந்தத்தில் இருந்த லெட்டர் என்னன்னு எனக்கே தெரியாது. இவங்கெல்லாம் அழைச்சிட்டு போனாங்க. வெங்கடாச்சலம், அவர் கலைச்செல்வன் சார், அப்புறம் நந்தகோபன் சார், அவருடைய சன்னு சுகுமார், 4 பேர் தானே, 4 பேரும் பொத்தனூருக்கு அந்த சுவாமிஜிட்ட அழைச்சிட்டு போறாங்க.
4.
அந்த சுவாமிஜி முதல் முதல்ல சந்திச்சப்போ என் பேரை கேட்கிறார், என்னை உட்கார சொல்றார். அவருக்கு நேராக நான் உட்கார்றேன். உட்கார்ந்ததுக்கப்புறம் அங்கே சீனிவாசன் ஒரு தம்பி இருந்தார். அந்த தம்பியை கூப்பிடுறார். கூப்பிட்டு, சீனிவாசன் அந்த பீரோவில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க, தகடு எழுதி வச்சிருக்கார், எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றார். எடுத்துட்டு வர்றாங்க. வந்த உடனே சுவாமிஜி வந்து நந்தகோபன் கூப்பிடுறார். நந்தகோபன் இங்க வாங்க, உங்கள் ஓலைச்சுவடியிலிருந்து ஆய்வு பண்ணி தலைமலைக்கான விஷயங்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி கிரந்தத்தில் செப்பு தகடுல எழுதியிருக்கேன். தலைமலைக்கு உரியவர் வந்துட்டார், அவர்கிட்ட இதை ஒப்படைங்க, இனி தலைமலையுடைய வளர்ச்சி பணிகள் எல்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி அதை கொடுக்குறார். அப்படி கொடுத்துட்டு தலைமலை பேரில் நீங்கள் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், அதுக்கு நீங்கள் தலைமை பொறுப்பில் இருந்து இதை வழி நடத்தணும். அப்போ என் கூட வந்து கருண் காமராஜ் அப்படிங்கிறவர் தான் அந்த ட்ரஸ்ட்டில் நிறைய அனுபவம் உள்ளவர். அவர் பொருளாளருக்கு 2 உத்தரவு கொடுக்குறார். இப்படித்தான் இந்த தலைமலை சேவா ட்ரஸ்ட் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நடேசன் இந்த ஊரை சார்ந்தவர், சாமிஜி கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். அப்ப சுவாமிஜிக்கு வந்து ஒரு உத்தரவு ஆகுது, இந்த அடிவாரத்தில் இந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க செலவச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சுவாமிகள் நந்தகுமார் சுவாமிகள் தலைமலைக்காக தலைமலை சேவா ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு அடித்தளமாக இருந்தவரும் என்னை வந்து இந்த புண்ணிய காரியத்தில் ஈடுபடுத்தினவருமான சுவாமிகள் வந்து உருவாக்கின சுவாமி தான் மகாலட்சுமி தாயார். இன்னைக்கு அந்த சுவாமிகள் இல்லை. அதே போல இன்னொரு காரியத்தையும் இன்னொரு விஷயத்தையும் சுவாமிகள் அப்ப இருந்த காலகட்டங்களில் சொன்னார். தர்மகர்த்தா குடும்பத்திலிருந்து யாரையும் ட்ரஸ்ட்ல சேர்த்துறாதீங்க, நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொன்னார். அதையும் மீறி நந்தகோபன் சார் வேண்டுகோளை வச்சாரு. அவங்க பையனை சுகுமாரை வந்து சேர்த்து எல்லாமே பண்ணணும்னு நம்ம ஒரு முயற்சி எடுத்தோம் சுவாமிஜி சொன்னதை மீறி. ஆனால் பல பிரச்சனைகள் அதில் உருவாயிடுச்சு. இன்னைக்கு வந்து அந்த பிரச்சனைகளை உருவாகி இன்னைக்கு வேற ரூபத்தில் வந்து வெளியில் வந்து தலைமலைக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. எதுக்கு இந்த காரியத்தை சொல்றேன்னா, இன்னைக்கு மகாலட்சுமி தாயார் உங்களுடைய குலதெய்வம். இன்னைக்கு வந்து அண்ணன் ஒவ்வொரு முறையும் அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அண்ணன் சிவானந்த் தான் எருமப்பட்டி முன்னாள் பேர் வச்சு அவங்க தான் முழு பொறுப்பு, முழு பொறுப்பு. இந்த பௌர்ணமி தினத்துல நீங்க அன்னதானம் போடுறீங்க. இந்த புண்ணிய பூமியில தலைமலைக்கான விஷயங்கள்ல முழுக்க முழுக்க என்னை ஈடுபடுத்தி இந்த பகுதி மக்களுக்காக அர்ப்பணிப்புணர்வோடு செய்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து பெருமாள் கொடுத்து நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு மகாலட்சுமி தாயார் உங்க குலதெய்வங்கிறது இங்க யாருக்குமே தெரியாது. மகாலட்சுமி தாயார் இங்க எப்படி வந்ததுங்கிற வரலாறு தான் நான் இன்னைக்கு சொன்னேன். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு தான் சொன்னேன். அப்படி தலைமலை சேவா ட்ரஸ்ட் ஆரம்பிக்கப்பட்டு இந்த கிரிவல பாதை ஆரம்பிக்கப்பட்டு இதற்கெல்லாம் அடித்தளமாக இருந்த சுவாமிகள் உருவாக்கியது தான் இந்த மகாலட்சுமி தாயார், உங்களுடைய குலதெய்வம். அப்ப இந்த புண்ணிய பூமியில இங்க வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் எவ்வளவு நல்லது நடக்க போகுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். அதனால இந்த நல்ல நேரத்துல தலைமலை சேவா ட்ரஸ்ட் சார்பா ஐயா டிஎஸ் பாலையா அவருடைய குடும்பத்திற்கு மரியாதை செலுத்துறத நாங்கள் தலைமலை சேவா ட்ரஸ்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் நாங்கள் மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நினச்சி இந்த புண்ணிய பூமிக்கு நீங்கள் தொடர்ந்து எல்லா காரியமும் நற்காரியங்களை செய்யணும்னு ஒரு பிரேயரோட பெருமாளை வணங்கி மகாலட்சுமி தாயார் வணங்கி இந்த மாலையை அணிச்சு மரியாதை பண்ணுறோம். அப்படி இந்த படத்தை.
క్షేమమేవావసతే
இன்னொரு விசேஷம் சொல்றேன். இவர் மலைக்கு மேல தாயாருக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தவர்.
அண்ணா, இவர் தான் உதகை செங்குட்டுவன் சொன்னேன்ல.
செங்குட்டுவன் சார் வாங்க சார், வாங்க sir, welcome sir, welcome sir, வாங்க sir, welcome sir, welcome sir, madam வாங்க.
அதாவது எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் எங்கேயோ எப்படி சொல்றது, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை. ஆமாம், எங்கள் அப்பா பிறந்து வளர்ந்தது இங்கே தேனி பக்கத்தில் குறும்பப்பட்டின்ட்டு. அங்கே தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே தான் பிறந்து வளர்ந்தது. தேனி பக்கத்தில் குறும்பப்பட்டி, அங்கே தான் பிறந்து வளர்ந்து இருந்தது. பட் அப்பா தாத்தா வந்து படித்த ஒரு 7 அப்போல்லாம் ஆடு மேய்ச்சி வந்தவர் தான். ஆடு மேய்ச்சி படித்து அதுக்கப்புறம் வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மற்ற செல்வங்கள் எங்களுக்கு கொடுத்தது வந்து எனக்கு கொடுத்தது அம்மா அப்பா தான். தாத்தாவோட சொத்து எதுவுமே கிடையாது. தாத்தா பொண்ணை கொடுத்தாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. ஆமாம், அண்ணன் வந்து எப்படின்னா வந்து நான் எதையோ போய் ஏதோ ஒரு ஃபீல்டில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றோம். ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒரு 3 வருஷம் நாங்கள் ஒன்றா பயணம் பண்ணுறோம். இந்த கோயிலை பற்றி நான் அண்ணன் நான் பேசுனதும் கிடையாது, எதுவுமே கிடையாது. திடீர்னு எதேர்ச்சியாக வந்து ஒரு நாள் பேசும்போது வாங்கன்னு சொல்லி ஒரு 6 மாதம் முன்னாடி வந்தேன். வந்ததுலேருந்து ஒரு பல எங்களுக்குள்ள பல டிஸ்கஷன்ஸ் எல்லாம் ஓடும்போது இந்த கோயில் வந்து நம்மளுக்கு வந்து எனக்கு எங்கள் குலதெய்வம் போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால சரி இந்த கோயிலுக்கும் இந்த சுற்றி இருக்கிற மலையை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு எனக்கு ஒரு உத்வேகத்தையும் எல்லாமே தந்தவர் இவர் தான். ஏன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஆண்டவன் அருள் கொடுத்தா நான் கண்டிப்பாக நான் இந்த ஊருக்கு செய்வேன்.
இந்த ஏற்கனவே அங்கே எங்கள் ஊரில் சிவன் கோயில் ஒன்று இருக்குது.
சரி,
அதில் மகாலட்சுமி சன்னதி பெருசாக கட்டியிருக்கோம்.
ஆனால் எங்கள் என் ஒய்ஃபு தனியாக ஒரு சன்னதியை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
அப்படிங்களா?
கோயில்
ஆமாம் ஆமாம், இல்லை சென்னையில் சென்னையில்.
ஊர்லங்களா ஐயா?
சென்னையில்
சென்னையில்.
ஆமாம் ஆமாம்,
நீ வந்தால் கூப்பிட்டு போகிறேன்.
ஓ சரி,
மகாலட்சுமி கோயில் நான் தனியாக எங்கள் இடத்துலையே கட்டலாம்னு நினச்சேன். அதுக்கு பிறகு நமக்கு பிறகு பார்ப்பாங்கன்னு தெரியாது.
கட்டி நம்ம அறநிலையத்துறைக்கு அந்த சிவன் கோயில் வந்து அப்படி இருக்கு.
அதனால் சிவன் கோயிலே கட்டலான்னு கட்டி இப்போ எல்லா ஜனங்களும் அதில் நல்ல அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பழைய மகன் தான் சார் நீங்கள்?
பேரன்
ஆ சரி சரி சரி.
பிரதர் ஸ்வீட் எடுத்துங்க பிரதர். என்னுடைய பர்த்டே.
உங்களோட பிறந்த நாள்.
ஆமாம்,
இதெல்லாம் ஒரு மெசேஜில் ஒரு வாரமாக போட்டிருக்கவே இல்லைங்க. எல்லாரும் வாழ்த்திருங்க.
நிறைந்த வாழ்த்துக்கள். நிக்கில் சார் வாங்க சார், ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
சரி ஐயா வரேன், அண்ணா வரேன், வரேண்ணா, ஓகேண்ணா,
சந்திரசேகர் சபரி சென்னை வரும்போது வாங்க, time கொடுங்க.
சபரி thank you Sabari.
கண்டிப்பாக வரேன், மறக்க மாட்டேன் கண்டிப்பாக.
நல்லா தீர்த்துருவாங்கம்மா, நல்லபடியாக நடக்கும்மா. எல்லாரும் உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றும்.
வணக்கம். நாங்கள் திருச்சி மாவட்டம் வெள்ளாளப்பட்டியிலேருந்து வரோம். ஒரு 5 வருஷமாக கிரிவலம் வந்துகிட்ருக்கோம். இங்கே தலைமலைக்கு கிரிவலம் வந்துகிட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே ராஜேஷ் சார் வந்து எங்களுக்கு மாதம் மாதம் சாப்பாடெல்லாம் மகாலட்சுமி கோயிலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. நாங்கள் வந்து எல்லாருமே கிரிவலம் சுற்றிட்டு சாப்பிட்டுட்டு போகிறோம். எங்களுக்கு வந்து 27 கிலோமீட்டர் வந்து நாங்கள் கிரிவலம் வந்துகிட்ருக்கோம் மாதம் மாதம். எங்கள் ஊர்லேருந்து மாதம் மாதமே ஒரு 15 பேர் 20 பேர்கிட்ட நாங்கள் வந்துகிட்ருக்கோம். ரொம்ப நல்லா எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
தமிழரசிங்க சார் என் பெயர். வெள்ளாளப்பேட்டையிலேருந்து மாதம் மாதம் பௌர்ணமி கிரிவலத்துக்கு வந்துட்டுருக்கோங்க சார். ஒரு 40-50 பேர். பெருமாளோட அனுகிரகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். எல்லாரும் பெருமாளோட அனுகிரகம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அதுக்கோசரம் நாங்கள் பேசுகிறோங்க சார். அது எல்லாருமே பெருமாளை வந்து பார்க்கணும். எல்லாரும் கிரிவலம் வரணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
பெயர் அமராவதி. எங்கள் ஊர் வெள்ளாளப்பட்டி. நாங்கள் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று தலைமலை கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் கிரிவலம் வரும்போது அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், நாங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பெருமாள் அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்து கொண்டிருக்கிறோம். ராஜேஷ் சாரோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கின்றன. நாங்கள் கிரிவலம் வருவதில் எங்களுக்கு எந்த சிரமமும் கிடையாது. பெருமையோடு வந்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பெருமாளை பிரார்த்திக்கிறோம். பெருமாளோட அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கும். தலைமலை மேலும் மேலும் உயர்ந்து திருப்பதி வெங்கடாசலபதியோட பெருமையும் மதிப்பும் எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி தலைமலைக்கும் மதிப்பும் மரியாதையும் பெருமையும் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ராஜேஷ் சார் அவங்களும் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். மேலும் மேலும் அவங்கள் குடும்பம் செழிப்பாக தெளிவாக நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம்.
ஈரோடு ராஜேஷ் 2017லேருந்து அக்னி மாரியம்மன் திருவிழாவை சிறப்பாக 19 வருஷம் நெக்ஸ்ட் வரைக்கும் திரும்பி பார்க்குற மாதிரி இருக்குது. ராஜேஷுக்கு ஊர் மக்கள் எல்லாம் ஒரு துணையாக இருந்து செயல்பட்டு அவருக்கு தூணாக நிற்கிறோம்.
கோவிந்தா கோவிந்தா.
எல்லாம் பூ போடு, பூ போடு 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 போடு.
மகாலட்சுமி தாயார் திருவடிகள் போற்றி போற்றி.
இன்னும் உலகம் பூரா எல்லா மக்களும் இங்கே வர்றதுக்கான முழுமையான முயற்சியோட எல்லா பணிகளையும் நான் செய்வேன். சரிங்களா? இந்த கிரிவல பாதை வந்து ரோடாக மாறி லட்சக்கணக்கான மக்கள் வந்து தலைமலைக்கு வரப்போகிறாங்க.
திருப்பதி திருப்பதி மாரி வரப்போகுது.
எல்லாருக்கும் ப்ரே பண்ணுற எல்லாமே பெருமாள் நடத்தி கொடுப்பார். ரொம்ப சந்தோஷங்கம்மா. உங்களை எல்லாரும் என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. உங்கள் ஆசீர்வாதம் கிடைச்சது ரொம்ப நன்றிங்க. சரிங்களா? ரொம்ப சந்தோஷம்,
மனசும் வயிறும் நிறைஞ்ச மாதிரி ஆண்டவன் அனுகிரகமும் நிறையும். சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எல்லாத்துக்கிட்டையும்.
நடக்கும். மார்கழி பூஜையும் நடத்திட்டு போவோம். சரிங்களா?
திருமாலை.